Thalapathy Vijay அரசியல் ரீதியாக இப்போ கரூரில் நடந்த ஒரு சம்பவம் குறித்து நிறைய நடிகர் நடிகைகள்லாம் வந்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் சத்யராஜ் அவர்களும் அவர்களோ அவருடைய மகள் அவர்களும் வந்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக நம்ம சேனல்லேயே ஒரு வீடியோவும் பார்த்துருந்தோம், சத்யராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னு சொல்லிட்டு. இப்போ என்னென்னா, சிபிராஜ் அவர்கள் அவருடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் ஒரு பதிவு பண்ணியிருக்காரு. அதில் வந்து என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, குஷி படத்தில் ஒரு டயலாக் இருக்கும் இல்லையா, நம்ம விஜயோடைய டயலாக். அதாவது என்னை மட்டும் இல்லை, என் இமேஜை கூட உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, ட்ரை பண்ணுறீங்களா, எங்கே பண்ணுங்க பார்ப்போம் அப்படின்னு குஷி படத்தில் விஜய் அவர்கள் வந்து சொன்ன ஒரு டயலாகை வந்து பகிர்ந்திருக்காரு சத்யராஜோடைய மகன் சிபிராஜ் அவர்கள். ஸோ அதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து தளபதி ரசிகர்கள் எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, குடும்பத்தில் வந்து அப்பா வந்து எதிராகவும் புள்ள வந்து ஆதரவாகவும் வந்து பேசுகிறது வியப்பாக இருக்குது. பட் எனிவே சிபிராஜ் வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு சப்போர்ட்டாக ஆதரவாக இந்த ஒரு க பதிவு பண்ண மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷன்ற மாதிரி தளபதி ரசிகர்கள் எல்லாருமே இதை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.